ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. இந்த இனிய நாள் தர்மமே தரணியை உயர்த்தும் என்பதை மனதார உணரும் நாளாக உங்களுக்கு அமையட்டும். குரு வாழ்க, bangaru Amma வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. உயிர் வாழ காற்று அவசியம், உறவுக்கு உதவி அவசியம், பசிக்கு தீனி அவசியம், உள்ள தெளிவுக்கும் உடல் அழகிற்கும் நரம்புக்கும் நல்ல உணர்வுகளும் அவசியம். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று கர்நாடகா மாநிலம் சக்தி கணபதி நகர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை கரூர் மாவட்டம் காந்தி கிராமம் தெற்கு மற்றும் சுங்ககேட் Adhiparasakthi வழிபாட்டு மன்றங்கள் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். என் பேர் பழனிசாமி, அரியலூர் மாவட்டம் கல்லூர். தொண்டுக்கு வந்திருக்கேன். அம்மா கொடுத்த அருள் ஒரு 20 வருஷத்துக்கு மேலே இருந்து இந்த தொண்டு செஞ்சிகிட்ருக்கேன். அம்மா எனக்கு மறுவாழ்வு கொடுத்துருக்காங்க. அந்த மறுவாழ்வை பயன்படுத்தி நல்ல முறையில் எனக்கு உடம்பு ஆரோக்கியத்தையும் நல்ல பழக்க வழக்கத்தையும் Adhiparasakthi தொண்டர்களோடு இணைந்து நான் செயல்படுறது ரொம்ப பெருமையாக இருக்குது. அம்மா எங்களை மக்களெல்லாம் காப்பாற்றி நல்ல மழை பெஞ்சு இன்றைக்கி 10 நாளாக அங்கே இருக்கேன். அங்கே விரை போடுறதுக்காக பயன்படுத்திக்கிட்டு இருந்தேன். அம்மா தண்ணி இல்லாமல் தவிச்சிக்கிட்டு இருக்கும்போது இங்கே வந்ததுக்கு பிற்பாடு 2 மழை பெஞ்சிருக்குதாம். அங்கே வீட்டுக்காரவங்க சொல்கிறாங்க, நல்ல மழை, நல்ல செழிப்பாக இந்த உலகம் வாழ வேண்டும், மக்கள் வாழ வேண்டும், இந்த Adhiparasakthi தொண்டர்கள் சிறப்பாக இருக்க வேண்டும், இந்த அம்மாவும் எங்களை காப்பாற்றி நல்ல வழி அமைக்க வேண்டும். ஓம் சக்தி Parasakthi.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.